இவங்கெல்லாம் கோழைகள் கோழைகள் பயந்தவங்க அதே போன்று தமிழ்நாட்டில் தனி பெறும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று நம்முடைய இனமான காவலர் சமூக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள் இப்போ சில தம்பிகள் நீங்க கேக்குறீங்க என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பத்திர பர்சன்ட் இல்ல

வன்னிய சமுதாயத்திற்கு நீங்கள் உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் எந்த தடையும் கிடையாது யார் சொன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பியா உச்ச நீதிமன்றம் இதுக்கு ஒரு நீதிமன்றம் கிடையாது அப்படி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது நாள் ஆகிறது இவ்வளவு நாட்கள் ஆகியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கூட உறைக்கலையே கொஞ்சம் கூட உறைக்கலையே

இந்த பட்டியன சமுதாயம் வன்னிய சமுதாயம் இது போன்ற அடிமட்ட சமுதாயங்களுடைய ஓட்டு மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டும் முன்னேறக்கூடாது என்று தெளிவாக இருக்கின்றார் ஸ்டாலின் நான் பட்டியல் சமுதாயமும் சரி வன்னிய சமுதாயமும் சரி இது போன்ற அடிமட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நிலை சமுதாயங்களும் திமுகவை புறக்கணிக்க வேண்டும் வருகின்ற தேர்தலில் திமுகவை புறக்கணிக்க வேண்டும் ஏன்னா இந்த திமுகவில் எந்த பிரயோஜனமும் கிடையாது எந்த பயணம் கிடையாது எந்த பயணம் கிடையாது வேஸ்டியா இந்த திமுகவே வேஸ்ட் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்